இங்கே பார்த்தீங்களா, பாண்டாவும் வெள்ளச்சியும் விளையாடுறாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம கருப்பனை காணோம். காணா போய் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நான் நம்பிக்கையாக இருந்தேன்னா வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் இது வரைக்குமே காணோம். அதே இருந்திருந்தால் அந்த மூணுங்களும் எவ்வளோ அழகாக விளையாடும் தெரியுங்களா? தயவுசெய்து வந்து கருப்பு பூனை, அதுவும் ஒரு பூனை தான், கருப்பாக இருக்க அவ்வளோதான். அதை சாப்பிட்டா வந்து உடம்புல இருக்க நோய் தீரும் அப்படின்லாம் மூட நம்பிக்கையோடு இருக்காதீங்க. அது ஒரு உயிர், அதை கொல்லாதீங்க, பிடிச்சிட்டும் போகாதீங்க. ஒவ்வொருத்தரையும் வீட்டில் வந்து ஆசையாக வளர்ப்பாங்க. அந்த ஆசைக்கு ஒரு மரியாதை கொடுங்க. அந்த மாதிரி பிடிச்சிட்டு போய் கொன்னுடாதீங்க, பாவம். ஆனால் அது எவ்வளோ அறிவான பூனை தெரியுங்களா? அழகு பூனை, எவ்வளோ சொன்ன பேச்சு அப்படி கேட்கும். காணோன்னதுலேருந்து மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ரெண்டும் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருக்குன்னு. தூங்கக்குள்ளேயும் அவ்வளோ ஒற்றுமையாக தூங்கும், சண்டையும் போடும், நல்லா விளையாடும். இதை பார்க்க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இது விளையாடுறது பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த கஷ்டமே தெரியாதுங்க. பாருங்க, ரெண்டுங்களும் எப்படி முறைச்சிட்டு இருக்குதுங்க. அப்புறம் ரெண்டுங்களும் தாவி பிடிச்சி விளையாடுங்க பாருங்க. பாண்டா பாண்டா இங்க வா.